manchuvirattu பாருங்க, மகிழ்ச்சியா இருங்க.
கொடூரமா சந்திப்பான்.
manchuvirattu பாருங்க, மகிழ்ச்சியா இருங்க.
திண்டுக்கல்ல இருந்து தென்னம்பட்டி பையில கொடூரமா எப்புன்னு அப்புன்னு.
தனக்கென்று தனி பெருமையை பெற்ற ஏரியூர் முனியையா இந்த ஆடுகளத்தை அலங்கரிக்க வருகின்றார்.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல manchuvirattu வந்து ஃபேமஸாக இருக்குது. அதில் ஒரு முக்கியமான கருதப்படக்கூடிய ஏ மயில்வராயன் கோட்டை ஏரியூர் manchuvirattu அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு manchuvirattu இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயில்வராயன் கோட்டை அப்படின்னு அழைக்கக்கூடிய ஏரியூர் தான் இன்னைக்கு manchuvirattu. அதை பார்க்கறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம். நான் உங்கள் all in all algates. Welcome.
மகிழ்ச்சியா இருங்க.
தண்ணியில இறங்குற மாடை யாரும் பிடிக்க வேணாம் என்பது உங்கள் அன்பான வேண்டுகோள். அதே மாதிரி எதிர்த்தாப்ப முள்ளு கம்பி இருக்கு, முள்ளு கம்பியில விழுகிற மாடை கொஞ்சம் தவிர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கோடு கோடு இந்த கோடு கோடு மாடு
கண்ணன். கண்ணன், எங்க இருந்து வரீங்கண்ணா? திண்டுக்கல்ல இருந்து வந்துருக்கீங்க. ஏரியூர் manchuvirattu எத்தனை வருஷமா வரீங்கண்ணா?
இதானே ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் தடவை வரீங்களா?
ஆமாண்ணே, ஃபர்ஸ்ட் வருஷம் தான்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா manchuvirattu எல்லா ஊர்லயும் manchuvirattu நடக்கும்.
எல்லா ஊர்லயும் நடக்குது. இந்த ஏரியூர் manchuvirattu இப்போ தான் ஃபர்ஸ்டா வந்திருக்கிறோம்.
இங்க என்ன பெருமைன்னு நினைக்கிறீங்க?
சாப்பாடு நல்லா போறாங்க.
ஆ, manchuvirattu பார்க்க வரவங்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் அன்னதானம் போட்டு வயலார
வசதி இருக்கு இந்த ஊர்ல.
எல்லாத்துக்குமே முனிமாட்டை பார்க்கலாம்.
ஏரியூர் முனி
இப்ப பாத்துட்டீங்களா?
இன்னும் இல்லடா, அண்ணா தான் பார்க்கலாம்.
அவுக்கும் போது பார்க்கணும்.
அவங்க மேல பார்க்கணும்.
இருந்து வந்திருக்கோம், அதை பார்க்கணும்.
அதை பார்க்க தான் வந்துருக்கீங்க. மாடு கொண்டு வந்துருக்கீங்களா நீங்க?
மாடு
மாடு கொண்டு வரல. மாடு இருக்கு கொண்டு வரல.
மாடு இருக்குண்ணே, ரெண்டு மாடு இருக்குது, கொண்டு வரல.
ஆ, சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு நல்லா இருக்குண்ணே.
ஆ,
சாப்பாடு பயிலுங்க.
மூணு நேரம் சாப்பாடு போட்டுறாங்க.
ஆ,
அது ஒண்ணும்
மோர் ரசம்
மூணு நேரம் போடுறாங்களா?
மூணு நேரம்.
மூணு நேரம்.
மூணு நேரம்.
சரி, அருமை அருமை அருமை. வாழ்த்துக்கள்.
manchuvirattu பாருங்க, மகிழ்ச்சியா இருங்க. jallikattu பாருங்க, சந்தோஷமா இருங்க.
நான் உங்க பேரு?
அண்ணா, என் பேர் கிறிஸ்டி வில்ஃப்ரட். திருமானூர்லேருந்து வரோம். அரியலூர் மாவட்டம் திருமானூர்லேருந்து வரோம்.
ஆ.
நம்ம பசங்க எல்லாருமே ஜல்லிக்கட்டுல ரொம்ப ஆர்வமான பசங்க.
ம்.
அங்கே ஜல்லிக்கட்டு முடிஞ்சிருச்சு நம்ம ஏரியாவில்.
ம்.
அதனால manchuvirattuக்காக வந்திருக்கோம். manchuvirattu பார்த்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலான்ட்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா மகிழ்ச்சி. நான் இந்த ஏரியூர் சொல்ல அழைக்கக்கூடிய இந்த manchuvirattuல வந்து எவ்வளவு ஃபேமஸ் நினைக்கிறீங்க நீங்க?
இது ரொம்ப உலக லெவலில் ஃபேமஸ் நாங்கள் நினைக்கிறோம்.
ஆ.
ஏரியூர் முனி வந்து எங்களுக்கு அரியலூர் மாவட்டமா இருந்தாலும் ஏரியூர் முனி பேர் வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையான இது. அதை பார்க்கறதுக்குன்னே நாங்கள் வந்திருக்கோம்.
ஆ.
இல்லை, இங்க பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் manchuvirattu நடக்கும். இங்க அன்னதானம் போட்டு சாப்பாடுலாம் போட்டு சிறப்பா பண்றாங்க.
அதெல்லாம் சிறப்பாக பண்றாங்க.
ஆ, அந்த பத்தி என்ன
காலையில வந்த உடனே சாப்பாடு இப்ப எட்டு மணிக்கெல்லாம் சாப்பாடு போட்டாங்க.
ஆ,
வயிறார எல்லாம் சாப்பிட்டோம். இப்ப மாடு பார்க்க போறோம்.
மாடு பார்க்க போறீங்க. வயிறார சாப்பிட்டு அந்த manchuvirattu பாக்குறது வந்து மகிழ்ச்சியான விஷயம் இல்லையா?
மிக்க மிச்சம் மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிண்ணா. எல்லாருக்கும் வந்து manchuvirattu வந்து அடுத்தடுத்த லெவலில் எடுத்துட்டு போகணும். ஆ, மாடுகள் நிறைய மாடு வளர்க்குறீங்களாண்ணா?
மாடு தான் எல்லார் வீட்லயும் மாடு இருக்கு.
எல்லா மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
மோஸ்ட்லி கொண்டு வரல நாங்க. இங்க அங்க அவ்வளவு லாங்ல இருந்து கொண்டு வர முடியாது.
ஆ, ரொம்ப தூரத்துல வந்ததுனால கொண்டல.
நாங்க அதெல்லாம் ஃபுல்லா ஜல்லிக்கட்டு வாடி வாடி மட்டும்தான் அடைப்போம்.
அருமண்ணா அருமண்ணா, சந்தோஷம். சிவகங்கை மாவட்டத்தில் வந்து அடிக்கடி manchuvirattu நடந்துட்டே இருக்கும்.
ஓகே.
இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் எந்தெந்த மஞ்சுவிரட்டுலாம் வந்துருக்கீங்க?
நான் இதுக்கு முன்னாடி பொய்யலூர், சிங்கப்பூர், சிங்கம்புணரி, அரளிப்பாறை நிறைய வரட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ,
போன வருஷம் ஏரியூர் வந்தோம்.
kandupatti சிற kandupatti சிராவையெல்லாம் வந்துருக்கீங்களா?
ஆ வந்திருக்கோம்.
அருமை.
கோமாளிப்பட்டி, பொய்யூர்,
ஆ
பொய்யலூர்.
பொய்யலூர் எல்லா வேலைக்கும் வந்துருக்கோம். எல்லா விரட்டும் வந்திருக்கோம்.
சரி, அருமை அருமை. எல்லாம்.
பாருங்க, மகிழ்ச்சியா இருங்க.
அரியலூர் பயலுங்க.
மைக் செட் போராட்டம் மூணு போனை காணுமா? தயவு செய்து யாராவது எடுத்துதான் கொண்டா. ஆமா.
இந்த manchuvirattu நிகழ்ச்சி வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் என்றும் இன்னும் கொஞ்ச நேரத்துல நாட்டார்கள் வந்துருவாங்க. கோயில் மாடை அவுத்ததுக்கு அப்புறம் தான் கட்டு மாடை ஊக்கணும். என் காரணத்தை கொண்டு கட்டு மாடை ஊத்துறாதீங்க.